அரசு குற்றம் செய்து கொண்டிருக்கிறாரு தமிழக அரசு பாவம் செய்து கொண்டிருக்கிறாரு மக்களை பாவம் செய்ய தூண்டுகிறது என்ற ஒரு ஜட்ஜு அவர் தீர்ப்பு கூறியிருக்கிறார் இதுதான் உண்மை ஒரு கவர்மெண்ட் விசார வியாபாரம் பண்ணி ஏழு சதவீதம் ஆண்களை குடிகாரனாய் மாற்றி இருக்கிறது இந்த அரசாங்கம் இது ஒரு பயங்கரமான பாவம் மக்களுக்கு செய்கிற துரோகம் அதனால குடும்பங்கள் பாழாகிறாரு கடந்த நான்கு வருஷத்துல தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் ஒரு கணக்கெடுப்பு விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க ஏன் என்று கேட்டால் குடித்து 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 ஆண்கள் செத்து கொண்டு இருக்கிறாங்க அதனால பெண்கள் விதவைகள் ஆகிறாங்க பிள்ளைகள் தகப்பனற்றவர்கள் ஆகிறாங்க இது தமிழகத்துக்கு ஆரோக்கியமானது அல்ல பாருங்க இது குறித்து நீதிமன்றமே இவ்வளவு தெளிவாச ஒரு குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டுகிறவர்களுக்கும் அவங்க குற்றவாளிகள் அப்ப மதுபானத்தினால இவ்வளவு குற்றம் பெருக காரணமா இருக்கிற அரசாங்கம் குற்றவாளி என்பதாக நீதிபதி தீர்ப்பை சொல்லி இருக்கிறார் ஏன் நீங்க கூடாது கேள்வி கேட்போம் கீழே பார்த்தா அதுக்கு விளக்கம் கேட்போம் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார் தினத்தந்தி பேப்பர்ல நேற்றைக்கு முந்தைய தினம் வந்த ஜட்ஜ் மென்டனுடைய ஒரு காப்பி இது அப்ப நீங்க யோசித்து பாருங்க ஒரு ஜட்ஜுக்குள்ள இவ்வளவு வேதனை இருந்தால் இயேசுவை அறிந்த தெய்வ பிள்ளைகள் நமக்குள்ள இவ்வளவு வேதனை இருக்க வேண்டும் இன்னைக்கு எல்லாம் பாழாகிக் கொண்டிருக்கிறது